நாட்டின் பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் நாளை துவங்கி ஏழு கட்டங்களாக நடைபெறுகின்றது. தமிழ்நாட்டில் நாளை தேர்தல் நடைபெறுவதை முன்னிட்டு மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தி மூன்று வாக்கு சாவடிகளுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், கட்டுப்பாட்டு கருவிகள், ஒப்புகை சீட்டு இயந்திரங்கள் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அனுப்பி வைக்கும் பணி துவங்கியது. மயிலாடுதுறை மாவட்டத்தை பொறுத்தவரை பதினைந்து லட்சத்து நாற்பத்தைந்தாயிரத்து ஐநூற்று அறுபத்தி எட்டு நபர்கள் வாக்களிக்க தகுதியானவர்கள். ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தி மூன்று வாக்கு சாவடிகளில் ஒரு வாக்கு சாவடிக்கு இரண்டு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வீதம் மூன்றாயிரத்து நானூற்று எண்பத்தி ஆறு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட உள்ளன. மயிலாடுதுறை மாவட்டத்திற்கென்று நான்காயிரத்து நூற்று எழுபத்தி எட்டு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், இரண்டாயிரத்து எண்பத்து ஒன்பது கட்டுப்பாடு இயந்திரங்கள், இரண்டாயிரத்து இருநூற்று அறுபத்தி இரண்டு ஒப்புகை சீட்டு வழங்கும் இயந்திரங்கள் தயார் நிலையில் உள்ளது. மயிலாடுதுறை நாடாளுமன்ற தேர்தல் பணியில் எட்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஆறு ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். முன்னூற்று ஐம்பத்தி ஆறு துணை ராணுவ படையினரும் ஆயிரத்து நானூற்று ஐம்பத்து மூன்று தமிழக காவல்துறையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகின்றனர். மயிலாடுதுறையில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பாதுகாப்பு அறையில் வைக்கப்பட்டிருந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கோட்டாட்சியர் யுரேகா முன்னிலையில் வாக்கு சாவடிகளுக்கு பலத்த பாதுகாப்புடன் அனுப்பி வைக்கும் பணி துவங்கியுள்ளது. மயிலாடுதுறையிலிருந்து ரிப்போர்ட்டர் தாரிக்கனி.